வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் காய் விற்கிறேன். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாலிமோடு. நான் வந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது நான் இங்கே வந்து காய் விற்றேன். எங்கள் கஸ்டமர் ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். என்கிட்ட காய் வாங்குறவங்க பாருங்கள். ஓ இப்படி வாங்க, இப்படி வாங்க, வெளிச்சமாக இருக்குதே.
என்ன சொல்றாங்க பாருங்க, அந்தாந்த தெருவுல
ஆ சொல்லுங்க.
அந்த தெருவுல வித்துட்டு அப்படியே போயிடுது. நாங்க காய்க்கு வரு வண்டி வருதுன்னு நாங்க காத்துன்னு இருக்கிறோம். இதெல்லாம் நியாயமா?
நான் இல்லைதா.
நியாயமா இதெல்லாம்?
சரி, நான் ஏன் போனேன்னு சொல்லு, அந்த ரீசன் சொல்லு.
மழை வந்தா நாங்க வீட்டுக்குள்ள இருக்கிறோம்ல, நீ நனையாத வா, நாங்க வாங்குறோம்.
ஆ ஆ நான் அங்கே எவ்வளோ மழை பெஞ்சுது முந்தா நேற்று.
அப்படியே எடுத்துன்னு போனா
நல்ல மழை, ஒன்று கூட வெளியே காணோம். தலையை எட்டி எட்டி பார்த்துக்கிறீங்களா?
எட்டி எட்டி பாக்குறோம், வருவேன் வருவேன்னு பார்த்தா வண்டி அந்த பக்கம் ஓடுது.
ஆ
ஆ அந்த பக்கம் போகுது.
அந்த பக்கம் கொடுத்துட்டு நீட்டாக போயிட்டேன். இதே வழியாக தான் போனேங்க. ஏங்க மாறிலாம் போகாது, இந்த வழி தாங்க போவோம்.
நாங்க உக்காந்துன்னு இருக்கிறோம்.
நீ என்ன பண்ணிக்கிற? ஃபேன் காற்றுல தூங்கிட்டு இருக்கிற நான் போயிட்டேன்னு.
தூங்கிட்டேன். கரெக்ட்.
அதை சொல்லு, ஏன் மாற்றி சொல்கிறீங்க? பாருங்க, எங்கள் கஸ்டமர்லாம் நான் போயிட்டேன்னு கஷ்டப்படுறாங்க.
பாருங்க. ஆ பின்ன என்ன, நாங்க உக்காந்துன்னு இருக்கிறோம்.
கஷ்டப்படலை, திட்டுறாங்க என்னை பாருங்க. இதுக்கப்புறம் போக மாட்டேன். அக்கா, உனக்கு ஒரு வாக்குறுதி தரேன்னா, எவ்வளோ இடி இடிச்சாலும், எவ்வளோ மழை பெஞ்சாலும், எவ்வளோ வெயில் காஞ்சாலும், எவ்வளோ பனி பெஞ்சாலும், இல்லை பூகமே நிலம் நடுக்குமே ஆனாலும் சரி, நான் உங்களுக்காக நான் ஸ்டெடியாக நின்று உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேங்க.
கரெக்டு. மழை பெஞ்சாலும் வந்து காய் கொடுத்துட்டு போறேன்.
சரியா?
கரெக்டு.
பூகம்பமே வந்தாலும் நீங்கள் வந்து காய் வாங்குங்க, சரிங்களா?
ஆமா. ஆ சரி.
நம்மலாம் வந்து புனிதமான ஊர் நம்ம காஞ்சிபுரம். அதெல்லாம் எதுவும் வராது, நம்பிக்கையோட கடந்து செல்வோம்.
ஆமா. கரெக்டு.
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
பாய். ம்.